Hi, welcome to our YouTube channel. So நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, sbo notice போர்டில் ரீசெண்டாக மார்ச் 1 இன்றைக்கி என்னென்ன அப்டேஷன் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும், ரைட்டுங்களா? ஸோ நோட்டீஸ் போர்டில் இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, refund டீம் யாரெல்லாம் சூஸ் பண்ணி ஐடி இப்போ சஸ்பெண்டில் இருக்கோ, ஸோ அவங்கெல்லாம் ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடி வந்து சஸ்பெண்ட்லேயோ இல்லை பிளாக்லேயோ இருக்குது அப்படின்னா என்னோடய ஐடி ஆக்டிவ் பண்ணணுன்னா என்ன பண்ணணும், எப்படி ரிக்வஸ்ட் கொடுக்கணும்? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் ஆன ஐடியும் பிளாக் ஆன ஐடியும் லாகின் பண்ணும்போது இப்போ பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி தான் ஷோ ஆகும், ரைட்டுங்களா? இதில் வந்து 4 ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா SBO care, SBO care status, refund agreement, update bank detail, சரிங்களா? இதில் வந்து கடைசியாக நான் சொன்னோம் இல்லைங்களா, இப்போ வந்து ஐடி சஸ்பெண்ட்லேயோ பிளாக்லேயோ இருக்குது அப்படின்னா அதை வந்து ஆக்டிவ் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். இதில் ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் refund அப்ளை பண்ணி பேமெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுக்க முடியாது. அதையும் ரிக்வஸ்ட் கொடுத்தாலும் அது ரிஜெக்ட் ஆயிரும், ரைட்டுங்களா? இல்லை அப்படின்னா எனக்கு பேமெண்ட்லாம் வாங்கலை, பட் ஆனால் நான் ஆக்டிவ் பண்ணணும், அதாவது நான் தெரிஞ்சே refund கொடுத்துட்டேன், பட் இப்போ ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன், சரிங்களா? இல்லை தெரியாமல் நான் refund கொடுத்துட்டேன், என்னோடய ஐடி ஆக்டிவ் பண்ணணும். இல்லை ஐடி பிளாக் ஆகிருக்கு, அதாவது 6-7 மாதமாக நான் ஐடி எதுவுமே செய்யலை, அதனால் என்னோடய ஐடி பிளாக் ஆகிடுச்சு, இப்போ எனக்கு ஆக்டிவ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ண விருப்பப்படுறேன். ஸோ இந்த 3 கேட்டகரியில் இருக்கிறவங்களும் ஐடி ஆக்டிவ் பண்ணணுன்னா என்ன செய்யணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம் ஃபஸ்ட்டு, சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு sbo கேர்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கும், என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றது. ஸோ இதெல்லாம் படித்து பாருங்கள். இதில் நம்மளோட staff ID, name, mail ID வந்துடும், ரைட்டுங்களா? இதில் வந்து செலக்ட் கேட்டகரி இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதர்ஸ்ன்னு நம்ம கொடுக்கணும், சரிங்களா? டாஸ்க் கொடுக்கக்கூடாது. ஸோ அதர்ஸ்ன்றது சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன் அப்படின்ற இடத்துல I accept to continue sbo, சரிங்களா? ஸோ இந்த வேர்ட்ஸ் மட்டும் நம்ம டைப் பண்ணால் போதும், சரிங்களா? வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வேர்ட்ஸ் டைப் பண்ணி நம்ம சப்மிட் கொடுத்தா முடிஞ்சது, சரிங்களா? சப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து ஆக்டிவ் ஆகிடும். இது கண்டிஷன் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். நம்ம refund கொடுத்து அமௌண்ட் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரிக்வஸ்ட் கொடுக்கக்கூடாது, ரிக்வஸ்ட் கொடுக்குறது எலிஜிபிள் இல்லை, ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரியான இருக்கிற கேட்டகரிஸ் பர்சன் மட்டும் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? ஒரு 2 to 3 டேஸ்க்கு மேலே உங்களதை வெரிஃபை பண்ணி அடுத்தடுத்து உங்களது ஐடி ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா sbo care status அப்படின்றது நம்ம ஆல்ரெடியே வந்து sbo கேரில் ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா, அதான் இப்போ கொடுத்தோம் இல்லையா, யாராவது அந்த மாதிரி ஆக்டிவ் பண்ணணும் அப்படின்ட்டு யாராவது கொடுத்துருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது கொடுத்துருந்தா அந்த இடத்துல sbo care ஸ்டேட்டஸில் போய் நம்ம ஸ்டேட்டஸை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா refund அக்ரிமெண்ட் ஃபார்ம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் கொஷின்ஸ் இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி அப்டேட் பண்ணிட்டேன் சார், பட் திரும்பவும் பண்ணணுமா அப்படின்ற கொஷின் இருக்கும். கம்பல்சரி எல்லாருமே திரும்பவும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது ரீசன் என்ன அப்படின்னா நிறைய பேர் இந்த ஃபில் பண்ணதில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க மொபைல் கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனதில் கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் அட்மின் டீமுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கல. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா 2 பேஜில் ஒரு பேஜ் மட்டும் அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய ப்ராப்ளங்கள் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 10 to 20% இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். பட் நிறைய பர்சன் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதனால் லீகல் டீம் சைடை சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஃபார்ம் நம்ம வாங்கிக்கலாம், நம்ம ஃப்யூச்சரில் வந்து லீகலாக அப்டேட் பண்ணுறதுக்கும் ஃப்யூச்சர் வெரிஃபிகேஷனுக்கும் தேவைப்படும் அப்படின்றதுனால எல்லாருக்கும் காமனாக இந்த மாதிரி அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த ஃபார்ம் யார் யாரெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடியே வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் கொடுத்து நீங்கள் ஒரு பேமெண்ட் வாங்கிட்டீங்க, பேமெண்ட் மீன்ஸ் அந்த refund வாங்கிட்டீங்க, பட் ஒர்க்கிங் பேமெண்ட் மட்டும் வாங்கலை. ஸோ அவங்களும் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்டை மட்டும் வாங்கிட்டோம், ஒர்க்கிங் பேமெண்ட்டும் வாங்கிட்டோம்னாலும் அவங்களும் ஃபில் பண்ணணும். இல்லை இது வரைக்கும் எதுவுமே வாங்கலைன்னாலும் ஃபில் பண்ணணும். ஸோ இந்த 3 கேட்டகரியில் இருக்கிற எல்லாருமே ஃபில் பண்ணணும். ஸோ refund அக்ரிமெண்ட்டை ஓப்பன் பண்ணதும் நம்மளுக்கு இந்த மாதிரி நம்மளோட டீட்டெயிலாம் வந்துடும். சரிங்களா? Name, staff ID, mail ID, mobile number, then நம்மளோட பேங்க் டீட்டெயில். சரிங்களா? இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட பேங்க் டீட்டெயிலை கரெக்டாக செக் பண்ணணும். ரைட்டுங்களா? அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஆப்ஷனே இருக்குது. இதில் வந்து 20 பாயிண்ட் இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் தான் சப்மிட் கொடுக்க முடியும். ரைட்டுங்களா? பேங்க் டீட்டெயில் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட bank account number, IFSC code, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹோல்டர் நேம், அதாவது பேங்க்கு அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், இப்போ யார் பேரில் அக்கௌண்ட் இருக்கோ அவங்க நேம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த நேம் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். அதே போல் பார்த்திங்கன்னா ஐடி யார் பேரில் இருக்கோ அவங்க பேங்க் டீட்டெயிலே கொடுக்கணுமான்றது இல்லை, அவங்க பேங்க் டீட்டெயில் இருந்தால் மேக்ஸிமம் கொடுத்துருங்க. ஏதோ ஒரு சிலருக்கு தான் இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்குன்னா வேறவங்க பேங்க் டீட்டெயில் கொடுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க பேங்க் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை வேறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களோட ஹோல்டர் நேம் கரெக்டாக வரும், அக்கௌண்ட் ஹோல்டர் நேம். சரிங்களா? ஸோ அவங்களோட name, account number, IFSC code, அது மட்டும் நாங்கள் கவனமாக செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கீழே வரும். இந்த ஆப்ஷன்லாம் சூஸ் பண்ணுறோம், சரிங்களா? இதெல்லாம் கிளிக் பண்ணுறோம், சரிங்களா? இதெல்லாம் நான் செஞ்சிட்டோன்ட்டு இல்லை 20 பாயிண்ட் இருக்குது. எல்லாமே பொறுமையாக படித்து பாருங்கள். இது மேக்ஸிமம் எது ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா நம்ம sbo ரிலேட்டடாக, அதாவது நம்ம என்னால் முடியல, அதனால் refund கேட்டிருக்கேன், நான் அமௌண்ட்டு பெண்டிங் என்னென்னலாம் இருக்கோ அந்த அமௌண்ட்டெல்லாம் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட்டாக ஒரு நம்ம ஒரு சில ஆப்ஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி நம்ம பெருசாக எதுவும் இல்லை. பட் ஆனால் எல்லாருமே கிளியராக படித்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இங்கிலீஷில் இருந்தாலுமே நீங்கள் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பொறுமையாக படித்து ஃபில் பண்ணுங்கள். ஏன்னா டைம் இருக்குது. இது ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதாவது 7 டேஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, சாட்டர்டே. இந்த சாட்டர்டேலேருந்து நெக்ஸ்ட்டு சாட்டர்டே வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 7 டேஸ்க்குள்ளே இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் பாஸ் பண்ணிடணும், ரைட்டுங்களா? ஒன்றா நம்ம ரீஃபண்டே வாங்கியிருந்தாலும் நம்மளுக்கு கீழே யாராவது இருக்காங்க refund அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும். இல்லை ஆக்டிவில் இருக்கிற அத்தனை மெம்பருமே இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா கம்மியான நாட்கள் தான் இருக்குது, சரிங்களா? ஒரு 7 டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எல்லாருக்கும் ரீச் பண்ணணும். அப்படி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் எல்லாருக்குமே இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும். ஸோ இந்த 20 விஷயமும் ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து படித்து பார்த்துட்டு பொறுமையாக நம்ம எல்லாமே இது கிளிக் பண்ணணும். பண்ணால் மட்டும்தான் கீழே சப்மிட் பண்ண முடியும், ரைட்டுங்களா? ஸோ பொறுமையாக படித்து பார்த்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷனும் கிளிக் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அக்செப்ட்ன்ற ஆப்ஷன் வரும். பாருங்கள், ஒன்று இப்போ நம்ம கிளிக் பண்ணலை, இப்போ வந்து அக்செப்ட்ன்றது வந்து பார்த்திங்கன்னா டார்க் இல்லாமல் லைட் ஆகிடுச்சு. இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா டார்க் ஆகிடும். ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், சப்மிட் கொடுத்துடணும், சரிங்களா? ஸோ இதில் வந்து 5 to 7 working டேஸ்னு வரும். இது வந்து பேசிக்காகவே நம்மளுக்கு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுது. இப்போ அதிகமான பர்சன் இருக்கிறதுனால இப்போ என்ன டைம் சொல்லியிருக்காங்கன்னா மேக்ஸிமம் 30 டேஸ்லேருந்து 60 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு அமௌண்ட் கிடைச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்த்தீங்க, பெண்டிங்கில் இருக்கு இல்லையா? இது வந்து அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா அப்ரூவல் ஆனதுலேருந்து, ரைட்டுங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஃபார்ம் இருக்கிறது 7 டேஸ் இருக்கும். 7 டேஸ்க்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. நம்மளுக்கு வெரிஃபை பண்ணி அப்ரூவல் ஆனதுலேருந்து 30லேருந்து 60 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆகிடும். ஒர்க்கிங் டேஸ் தான் நம்ம கேல்குலேஷன், நம்ம நார்மல் டேஸ் வராது, ரைட்டுங்களா? ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ண அமௌண்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்ம refund அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் இதுலேயே ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். நம்மளோட refund அமௌண்ட்டை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி அதை நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கிங் அமௌண்ட்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ refund ப்ராசஸ் எப்படி வரும் அப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, கடைசியாக இப்போ வந்து டிசம்பரில் கடைசியாக யார் போட்டாங்களோ அவங்களிருந்து நம்மளுக்கு பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதே போல் நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்த அந்த refund அமௌண்ட் எத்தனை பர்சன்டேஜ் டிடக்ஷன் ஆகி நம்மளுக்கு வரும் அப்படின்னா 18% போக பேலன்ஸ் அமௌண்ட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஸோ அது கிரெடிட் ஆனது நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இந்த இடத்துல ஆப்ஷன் ஷோ ஆகும். நம்ம வந்து அந்த ப்ரூஃப் அப்லோட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் அப்படி ஷோ ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் நம்ம செக் பண்ணி பார்த்து அந்த ப்ரூஃப் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கிங் அமௌண்ட் கிடைக்கும். சரிங்களா? அந்த ஒர்க்கிங் அமௌண்ட்டு நம்மளுக்கு டேக்ஸ் பிடிச்சிட்டு பேலன்ஸ் வந்துச்சிங்களா, அந்த 18%க்கு ஈக்குவலாகவோ அதுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? இல்லை அதை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு சேர்த்து, அதாவது நம்மளுக்கு லாஸ் இல்லாத மாதிரி நம்மளுக்கு அமௌண்ட் சேர்த்து போட்டு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய விஷயம் தான். ஏன்னா எந்த ஒரு கம்பெனியுமே refund கொடுக்க மாட்டாங்க, refund sbo கொடுக்குது. அதுவும் இல்லாமல் லாஸ் ஆகாமல் கொடுக்கணும் அப்படின்ட்டு யோசிக்கிறாங்களே, இது பெரிய விஷயந்தான். ஸோ இப்படிப்பட்ட கம்பெனி முடிஞ்ச வரைக்கும் யாரும் வெளியே போகாமல் இதிலே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது வந்து என்னோடய கருத்து, அது நோட்டீஸ் போர்டில் சொல்லலை. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பெனி, நம்பிக்கை இருக்குது. அதனால் என்னோடய கருத்தை நான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் ஆக்டிவாக இதுக்குள்ளே இருக்க ட்ரை பண்ணுங்கள். ரைட்டுங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ஆப்ஷன் வந்து நம்ம எல்லாமே பார்த்துரும். ஸோ கடைசி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பேங்க் டீட்டெயில். இது எதுக்காக அப்படின்னா எல்லாருமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணும்போது பேங்க் டீட்டெயில் செக் பண்ண சொல்லி ஒரு ஆப்ஷன் ஃபஸ்ட்டு இருந்தது இல்லைங்களா? ஸோ அது கரெக்டாக இருக்குன்னா அப்படியே நம்ம சப்மிட் கொடுத்துட்றோம். அது கரெக்டாக இல்லைன்ற பட்சத்தில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு நம்ம பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபார்மை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரைட்டுங்களா? ஸோ இது என்ன பண்ணுறோம், இது தப்பாக இருக்குது, என்ன தப்பாக இருக்குது, பேங்க் டீட்டெயிலோ இல்லை IFSC கோடோ ஏதாவது தப்பாக இருக்குன்னா மட்டும் பண்ணுங்கள். இல்லைனா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் முன்ன நம்ம ஆல்ரெடி செஞ்ச மாதிரி செஞ்சால் போதுமானது. சரிங்களா? ஸோ இந்த பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. அக்கௌண்ட் நம்பர், சரிங்களா? Account number, confirm account number, account holder name, அந்த அக்கௌண்ட் வந்து யார் நேமில் இருக்கோ அவங்க, சரிங்களா? அவங்களோட பேன் கார்டு, ரைட்டுங்களா? பேன் கார்டு கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் இந்த அக்கௌண்ட், அதாவது ஐடி யார் பேரில் இருக்கோ அவங்களோட அக்கௌண்ட்டே கொடுக்கணும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அவங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வேறவங்களுக்கு கொடுக்கலாம். மேக்ஸிமம் அவங்கவுங்க அக்கௌண்ட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் என்னவோ அவங்களோட பேன் நம்பரை கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ரைட்டுங்களா? அப்படி இல்லை அப்படின்னாலும் வேறு பேன் நம்பர் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அது வந்து கரெக்டானதை கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே பேன் நம்பர் இருக்கும். சப்போஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரிலேட்டிவ் தான் யாராவது கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான பேன் நம்பரை கொடுங்க. ரைட்டுங்களா?
ஸோ மேற்கொண்டு மேலும் உங்களுக்கு என்ன தெளிவான விளக்கம் ஏதாவது வேணும் அப்படின்னா அடுத்தடுத்து வர நோட்டீஸ் போர்டு இன்ஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you to வாட்சிங் the YouTube channel.